வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி, நாம் நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுகிற பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோமா? இல்லை நாம் கவலைப்பட்டு நாம் கலங்கி கொண்டிருக்கிறோமா? பிரியமானவர்களே, இன்னும் நான் ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறேனே, நான் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேனே, என்னை விசாரிக்க ஒருவன் இல்லையே, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டுதான் இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பார்க்கும்போது அநேக ஜனங்கள் தங்களுடைய பாரங்கள், தங்களுடைய கவலைகளை மற்ற மனுஷர்களிடத்துல தான் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அநேக ஜனங்கள் அதாவது தங்களுடைய அதாவது நண்பர்களிடத்துல போய் சொல்லுவாங்க, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களை, குடும்பத்தில் இருக்கிற கவலைகளை அவங்க முன்னாடி சொல்லி அழுது புலம்புவார்கள். அவர்களும் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை அவங்க முன்னாக சொல்லி அவர்களை அனுப்பி விடுவாங்க. ஆனா உள்ளத்துல இவளுக்கு இது வந்தது நல்லது, இவ அப்படி நடந்தா இல்ல, இவ செய்ததுக்கு தான் இவளுக்கு இப்படி ஒரு வேதனை வந்தது என்று சொல்லி அந்த ஜனங்கள் நிந்திப்பார்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை பாரங்களை சொல்லும்போது அந்த நேரத்துல பாரம் நீங்கி இருக்கும். ஆனா அந்த பாரம் நிலையா நீங்கி இருக்காது. ஒரு மனிதனால அந்த பாரத்தை எடுத்து விட முடியாது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அல்லேலூயா. நம்முடைய பாரத்தை யார் மேல் வைக்க வேண்டுமாம்? கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய பாதத்திலே நாம் வைக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் எல்லாவற்றையும் அவர் நமக்காக அவர் சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய பாரங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்தார். ஆகவே தான் வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அவரிடத்திலே நாம் வர வேண்டும். இன்றைக்கு அவரிடத்திலே வர வேண்டும். அவரிடத்தில் வர வேண்டிய ஜனங்கள் மற்ற ஜனங்களிடத்திலே, அதாவது மந்திரவாதிகளிடத்துல போகிறாங்க. ஒரு கஷ்டம் வரும்போது, இல்ல அதாவது விக்கிரங்களுக்கு முன்பாக அங்க போனா ஒரு விடுதலை கிடைக்குமா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே வராதபடிக்கு கர்த்தரை விட்டு தூரம் போகிறார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கையில போராட்டம், வேதனை, கஷ்டங்கள் இன்னும் அதிகமாகத்தான் செய்கிறது. பிரியமானவர்களே, அவர் நம்முடைய பாரங்களை, நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய துன்பங்களை அவர் நீக்கிவிடுகிற தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. இந்த உலகத்திலே வாழுகிற எல்லா மனிதருக்கும் உபத்திரவங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, பாரங்கள் உண்டு, நெருக்கடிகள் உண்டு. வாழ்க்கை என்பது ஒரு மலர் படுக்கையோ இல்ல பஞ்சுமத்தியோ கிடையாது பிரியமானவர்களே. அது போராட்டம் நிறைந்ததுதான், நிந்தனைகள் நிறைந்ததுதான், அவமானம் நிறைந்ததுதான். அந்த வேதனையின் மத்தியிலும் உலகத்தை ஜெயித்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது அந்த வேதனைகள், அந்த நெருக்கடிகள், அந்த கஷ்டங்கள் நம்மை எதுவும் ஒன்று செய்யாது. ஏனென்றால் உலகத்தை ஜெயித்தவர், மாம்சத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்த இயேசு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அந்த இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய பாதத்திலே நம்முடைய பாரங்களை நாம் ஊற்றிவிட வேண்டும். பிரியமானவர்களே, கையில் உன்னை எடுத்து மெய்யாய் அரவணைத்து கண்ணீர்கள் யாவும் துடைப்பேன். கையில் உன்னை எடுத்து மெய்யாய் அரவணைத்து கண்ணீர்கள் யாவும் துடைப்பேன். நீர் செய்யும் ஜபங்கள் கேட்டு செய்வேன் ஆசீர்வாதங்கள் தள்ளாது காத்திடுவேன். நீ செய்யும் ஜபங்கள் கேட்டு செய்வேன் ஆசீர்வாதங்கள் தள்ளாது காத்திடுவேன். மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. சோதனை நேரத்திலும் மாறாத துக்கத்திலும் ஆறுதல் உனக்களிப்பேன். சோதனை நேரத்திலும் மாறாத துக்கத்திலும் ஆறுதல் உனக்களிப்பேன். நீ ஆழியில் வீழ்ந்திட்டாலும் சேற்றினில் மூழ்கிட்டாலும் தூக்கி உனை எடுப்பேன். நீ ஆழியில் வீழ்ந்திட்டாலும் சேற்றினில் மூழ்கிட்டாலும் தூக்கி உனை எடுப்பேன். மகனே ஓ மகளே, இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ. பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, அவர் உங்களிடத்துல கேட்கிறது அவருடைய இருதயத்தை. நம்முடைய பாரங்கள் வரும்போது, நம்முடைய கஷ்டங்கள் வரும்போது, நம்முடைய வேதனைகள் வரும்போது, அவருடைய கரத்திலே, அவருடைய பாதத்திலே நம்முடைய இருதயத்தை, அவருடைய பாதத்திலே இருதயத்தை நாம் ஊற்றி விடுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நான் வேதத்திலே வாசிக்கும் போது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனத்தை பார்க்கும்போது, அதற்கு அன்னாள் பிரதித்திரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி. அல்லேலூயா. பிரியமானவர்களே, அன்னா என்கிற பெண் அவளுடைய வாழ்க்கையிலே பிள்ளை இல்லாது இருந்தது. அந்த எல்கானாவுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பெயர் பெனின்னாள், மற்றவள் பெயர் அன்னாள். பிரியமானவர்களே, பெனினாளுக்கு பிள்ளை இருந்தது, அன்னாளுக்கோ பிள்ளை இல்லாதிருந்தது. ஆனால் எல்கானா அன்னாளை அதிகமாக நேசித்தாள். பெனினாளுக்கு பிள்ளை இருந்தது. அவள் பிள்ளை இருந்ததுனால அன்னாளை அவள் கொடுமைப்படுத்தினாள், அவளை கஷ்டப்படுத்தினாள், அவளை வேதனைப்படுத்தினாள், துக்கப்படுத்தினாள், அவளை பாரப்படுத்தினாள். பிரியமானவர்களே, அவர்கள் வருஷந்தோறும் அந்த ஆலயத்துக்கு போகும்போது அவர்கள் அழுது கொண்டே தான் அன்னாள் போவாள். பிரியமானவர்களே, எல்கானா சொல்லுகிறாள், 10 குமாரனை பார்க்கிலும் நான் அதிகமாக உன்னை நேசிக்கிறேன் அல்லவா என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவளுக்கு கணவனானுடைய அன்பு இருந்தது. ஆனால் அவளுடைய சக்களத்தை நிமித்தம் படுகிற வேதனை அவளால் பொறுக்க முடியவில்லை. அவள் வேதனையோடு அவள் அந்த நாட்களிலே அவள் ஆலயத்துக்கு கடந்து சென்றாள். பிரியமானவர்களே, அப்போது அவள் கர்த்தருடைய சமூகத்திலே அவள் மனம் கசந்து அவள் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து பார்க்கும்போது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி அறிந்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றாள். அதற்கு அன்னாள் பிரதித்திரமாக, அப்படியெல்லாம் என் ஆண்டவனே, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் நான் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அன்னாள் கர்த்தருடைய சந்நிதியிலே அவர் தன்னுடைய இருதயத்தை அவள் ஊற்றிவிட்டாள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவளுக்கு கணவனாருடைய அன்பு இருந்தது. ஆனால் சக்களத்தின் கொடுமை தாங்க முடியவில்லை. அவளுடைய வருத்தம், பாரம் எல்லாவற்றையும் அவர் கர்த்தருடைய சமூகத்திலே அவள் ஊற்றிவிட்டாள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பாரத்தோடு நாம் இருக்கும்போது நாம் சோர்ந்து போகிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன், அவர் சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். அவர் நம்முடைய சோர்வுகளை, அவர் உங்களுடைய சோர்வுகளை அவர் மாற்ற வல்லமையுள்ள தேவன். நீங்கள் உங்கள் பாரங்களை அவருடைய சமூகத்திலே ஊற்றிவிட வேண்டும். பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். நம்முடைய இருதயத்தை அவர் ஆராய்ந்து அறிகிற தேவன். நம்முடைய வேண்டுதல் இன்னதென்று அவர் அறிந்திருக்கிற தேவன். பிரியமானவர்களே, நம்முடைய பாரங்களை நாம் அவருடைய பாதத்திலே நாம் ஊற்றிவிட வேண்டும். அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே அவர் பாரத்தை, அவளுடைய பாரத்தை ஊற்றிவிட்டாள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஆராதிக்கலாம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கலாம், நாம் மணிக்கூர் கணக்குல நாம் செபிக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயம் கர்த்தரோடு கூட இருக்கிறதா, கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறதா என்று நாம் நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். ஒரு பாடல் உண்டு, உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், அவருடைய உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்மை நேசிக்கிற தகப்பன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவருடைய பாதத்திலே நாம் நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்ற வேண்டும். பிரியமானவர்களே, அவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்ற வேண்டும். நீங்கள் இந்த தொலைக்காட்சி மூலம் நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய பாரத்தை அவர் ஊற்றினாள் என்று பார்க்கிறோம். அவள் நண்பர்களிடத்துல போய் அவளுடைய பாரத்தை சொல்லல, அநேக சகோதரர்கள் கவலை வந்த உடனே குடிக்கிறதுக்கென்று போவாங்க, அதிகமாக குடிப்பாங்க, இன்னும் அதிகமாக குடிப்பாங்க. பிரியமானவர்களே, ஏன்னா குடிக்கிறதுனால கவலை தீர்ந்து போகும் என்று சொல்லி அநேகர் என்ன செய்வாங்க என்றா தொலைக்காட்சியில சினிமாவை பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த சினிமா பார்ப்பதின் மூலம் ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அநேகர் சீரியலை பார்ப்பாங்க. அநேகர் அங்கும் இங்கும் போய், அதாவது டூர் போய் அந்த அந்த கவலை போகிறதுக்காக ஜாலியா அவங்க சுத்திட்டு இருப்பாங்க. பிரியமானவர்களே, அது அந்த சந்தோஷம் ஒரு கொஞ்ச நேரம்தான். நம்ம அந்த அனுபவிக்கிற அந்த நேரம் மட்டும்தான். குடிகாரர்களுக்கு அந்த குடிக்கிற நேரம் மட்டும்தான் அந்த அவங்க மறந்து கவலையை மறந்து இருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த மதுபான வெறி மாறின பிறகு திருப்பியும் பழைய சூழ்நிலை தான். பிரியமானவர்களே, நாம் அதாவது கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை, உங்கள் இருதயத்தை ஊற்ற வேண்டும், பாரங்களை ஊற்ற வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். அவர் அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே இருதயத்தை ஊற்றினது போல அவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்ற வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் உங்கள் கண்ணீரை அவர் காண்கிற தேவன். ஆகார் வனாந்தரத்திலே அவள் அங்கலாய்க்கப்பட்டவளாக அலைந்து திரிந்தாள். அந்த நீரூற்றண்டையிலே, சூருக்கு போகிற நீரூற்றண்டையிலே அவளை பார்த்து விசாரித்த கர்த்தர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, 38 வருஷமாக பெதஸ்தா குளத்தின் அருகே எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி 38 வருஷமாக வியாதியோடு இருந்து எப்போது எனக்கு விடுதலை கிடைக்கும், எப்போது தேவதூதன் இந்த குளத்தை கலக்கும் போது நான் முதல்ல போய் இந்த குளத்தில போய் மூழ்கி எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த மனிதனை இயேசு கண்டு அவனை விசாரித்து அவனுக்கு விடுதலை கொடுத்த அந்த இயேசு அவர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா! இயேசு இன்று வாழ்கிறார். பிரியமானவர்களே, அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள் என்று பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளை விசாரிக்க கர்த்தர் தோட்டத்திலே போன போது அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு தூரம் போனது போல தூரம் போய் கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களை நேசிக்கிறவர். உங்களுக்காக அவர் சிலுவையில இரத்தத்தை சிந்தினவர். அவர் உங்களைத்தான் அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்களைத்தான் அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆதாமை போல ஒருவேளை நீங்க ஒளித்து கொண்டிருக்கலாம், ஆதாமை போல ஒளித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார். சிலுவை சுமந்த இயேசு உங்கள் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை நோக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய பாதத்திலே, அவருடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்ற மாட்டீர்களா?
உங்கள் இருதயத்தை ஊற்ற மாட்டீர்களா? என் மகனே, என் மகளே, நீ என்னை நோக்கி பார்க்க மாட்டாயா? உனக்காக நான் மரித்தேனே, உனக்காக நான் ஐம்பெரு காயங்கள் ஏற்றேனே, உன்னை நான் நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்கிறாயா? இந்த உலகத்திலே வந்து அதாவது ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை அவர் நமக்காக கொடுத்தார். சர்வ லோக ஜனங்களின் பாவங்களுக்காக அவர் மரித்தார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதாவது ஒருவேளை ஒருத்தன் நல்லவர்களுக்காக மரிப்பார்கள், ஆனால் பாவிகளுக்காக யாரும் மரிக்க துணிக்க மாட்டார்கள். ஒரு பிள்ளைக்கு ஒரு கிட்னி தேவைப்பட்டா பெற்றோர் கூட பிள்ளைக்கு அந்த கிட்னியை கொடுக்க முன்வர மாட்டாங்க பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் தேசத்திலே பார்க்கும்போது அநீதி நடந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. அக்கிரமம் மிகுதி, அன்பு தணிந்து போவதனால அக்கிரமம் பெருகி கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்திலே அக்கிரமம் இந்த நாட்களிலே பெருகி கொண்டிருக்கிறது. அன்பு தேசத்திலே தணிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குடும்பங்களிலே பிரிவினைகள், திருமணமாகி ஒரு சில நாட்களேயான பிள்ளைகள் வாழ வேண்டிய வயதுல தற்கொலைக்கு நேராக தற்கொலை செய்து மாண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு உலகம் சிற்றின்பத்துக்குள்ளே மூழ்கி கொண்டிருக்கிறது. அன்பு இல்லை, குடும்பங்களில் அன்பு இல்லை, குடும்பங்களில் தெய்வ பயம் இல்லை. இன்றைக்கு குடும்பங்களில கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லாததுனால தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. செல்போன் நிமித்தம் இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆதாமை போல ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்ப வேண்டிய அநேக வாலிப பிள்ளைகள் கர்த்தரை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அவருடைய சமூகத்திலே பாரத்தை ஊற்றிவிட வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிற படியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் பிரியமானவர்களே. நமக்காக எல்லா பாரத்தையும் அவர் சுமந்து கொண்டார் பிரியமானவர்களே. பாரமான சிலுவை என்று அவர் ஒதுக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று அவர் ஒதுக்கி வைக்கவில்லை பிரியமானவர்களே. நமக்காக அவர் எல்லா பாரத்தையும் அவர் சுமந்தார் பிரியமானவர்களே. வேதம் சொல்லுகிறது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க பாரமான யாவற்றையும் நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கடவோம் என்று சொல்லி, பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். நாம் பாரத்தை வைத்துவிட்டு நாம் கர்த்தருக்காக எதையே செய்ய முடியாது. நாம் கவலையை வைத்துவிட்டு நாம் எதையே செய்ய முடியாது. அவர் நம்மை விசாரிக்கிற தேவன் உண்மைதான். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தை நாம் ஊற்றிவிட வேண்டும். அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்ட போது அவள் அதன் பிறகு அவள் துக்கமுகமாய் இருந்ததில்லை. தேவனாகிய கர்த்தர் அந்த ஏலி மூலம் சொன்ன வார்த்தையின்படியே அவளுக்கு ஒரு குழந்தை கிடைத்தது. அவள் ஒரு குழந்தையை கேட்டார், கர்த்தர் அவளுக்கு 5 குழந்தையை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய பாரத்தை நாம் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் ஓட வேண்டுமானால் நாம் கவலைகளை அவருடைய பாதத்திலே நாம் வைத்து விட வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நம்மை விசாரிக்கிற தேவன், அவர் நம்மை நடத்துகிற தேவன், அவர் நம்மை காண்கிற தேவன். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை அவர் அறிவார். இருதயங்களை அவர் அறிந்திருக்கிற தேவன். உங்கள் அதாவது கண்ணீரை அவர் காண்கிற தேவன். ஆகாரை போல அங்கலாய்க்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் எல்லா துக்கங்களையும் அவர் மாற்றி அவர் சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். அந்த சிலுவை நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே ஏசப்பா ஆண்டவரே, யார் யார் தகப்பனே பாரத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு தங்கள் இல்லங்களிலே ஏசப்பா என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற இந்த பாரம், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற இந்த கஷ்டம், என்னுடைய இந்த கடன் பிரச்சனை மாறாதா என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு கீழ்ப்படியாதபடிக்கு ஆண்டவரே ஆதாம் ஏவாளை போல உம்மை விட்டு தூரம் போயிருக்கலாம் ஏசப்பா. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, நீங்க எந்த பாவியையும் நீங்க நேசிக்கிற தேவன், எந்த பாவியையும் நீங்க தள்ளாத தெய்வம் ஏசப்பா. அவர்களை கர்த்தர் விடுவித்து ஏசப்பா, அவர்களுடைய குறைகளை மன்னித்து ஏசப்பா, அவர்களுக்கு நீங்க விடுதலை கொடுங்க ஏசப்பா. அவர்களை நீங்க விசாரிக்கிற தேவன் என்பதை அவர்கள் உணர்ந்து உம்மண்டை கடந்து வரத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. யார் யார் தங்கள் இருதயத்தை அப்பா உம்முடைய சமூகத்திலே ஊற்றி விடுகிறார்களோ அவர்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களையும் எல்லா துக்கங்களையும் கர்த்தர் எடுத்து போட்டு ஏசப்பா அவர்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறோம், குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.